Praise Lord, brothers and sisters.
Praise Lord, brothers and sisters. அநேகருக்குள்ள வந்து ஒரு கேள்வி இருக்கும், எனக்கு வர்ற எல்லா பிரச்சனையும் எல்லா யுத்தத்தையும் நான் ஜெயிக்க நான் என்ன பண்ணணும் அப்படின்னு. ஏன்னா நமக்கு வர்ற எல்லா பிரச்சனையுமே ஒரு யுத்தம் தான், அதை நான் ஜெயிக்க என்ன பண்ணணும் அப்படின்னு. இந்த கேள்விக்கான பதிலை இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம். முதல்ல பார்த்தோம் அப்படின்னா 95% நமக்கு வர பிரச்சனைக்கு பின்னாடி வந்து பிசாசு தான் காரணம். நான் சொல்ற 95, இன்னும் சொல்ல போனா 99% கூட வச்சுக்கலாம். ஸோ ஒரே ஒரு சதவீதம் வேணா மனிதர்களால் பிரச்சனை வரலாம், ஏதோ ஒரு இதனால் வரலாம். மித்தபடி 99% ஒவ்வொரு நம்ம லைஃப்ல நடக்கிற ஒவ்வொரு பிரச்சனை, நீங்க வந்து சின்ன வயசுல இருந்து நீங்க நினைச்சு பார்க்கலாம், எல்லாத்துக்கு பின்னாடி ஏதோ ஒரு சத்துரு தான் வந்து இருப்பான். எனக்கு வந்து முன்னாடி இந்த ஸ்பிரிச்சுவல் நாலேஜ், இந்த ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு இதெல்லாம் தெரியறதுக்கு முன்னாடி வந்து உண்மையாமே நானுமே எவ்வளவு மனிதர்களை வந்து சரி இவங்களாலதான் அப்படி நடந்துச்சு, அவங்களாலதான் இப்படி நடந்துச்சு, இல்ல நம்மனாலதான் அப்படி நடந்துச்சு, இப்படிலாம் நானும் நினைச்சிருக்கேன்.
என்ன இப்படி ஆயிருக்காங்க?
ஆனா பைபிளை நான் என்னைக்கு ஃபுல்லா கத்துக்கிட்டேனோ, என்னைக்கு வந்து ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டை பத்தி, பிசாசுனா என்ன, பிசாசுடைய ராஜ்யம் என்ன, பிசாசுடைய ராஜ்யம் என்னென்ன வேலை செய்யும், தேவனுடைய ராஜ்யம் எப்படி, தேவ தூதர்கள் எப்படிலாம் நம்ம ஹெல்ப் பண்றாங்க, இந்த மாதிரி நாலேஜ் எல்லாம் கிடைச்சதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சு நம்ம ஒவ்வொரு நாளுமே ஒரு யுத்தத்துலதான் இருக்கோம். ஆனா கண்ணுக்கே தெரியாத ஒரு எதிரியோட போராடுறோம், கண்ணுக்கே தெரியாத ஒரு எதிரியோட, கண்ணுக்கே தெரியாத ஒரு சத்ருவோட நம்ம போராடுறோம்.
ஆமா.
இதுதான் வந்து இந்த ரியாலிட்டியை நீங்க வந்து புரிஞ்சுக்கணும்.
ஒரு சில நேரம் நம்ம போயிட்டு இருப்போம். போற நேரம் ஒரு பஸ்லயோ ஏதோ ஒண்ணு ஏதாவது ஒருத்தவங்க நம்மளை வந்து ஒரு காயப்படுத்துற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லிடுவாங்க. நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா, அந்த பொம்பளை என்ன இப்படி சொல்லிச்சு, இவர் என்ன இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு அந்த நாள் ஃபுல்லா உட்காந்துருப்போம். ஆக்சுவலி அது அவங்க இல்ல, பிசாசு இந்த நாளே நம்மளுக்கு ஸ்பாயில் பண்ணணும்னே நமக்கு வந்து இந்த நாள்ல நம்ம ஒரு முக்கியமா ஆண்டவர் சமூகத்துல உட்காந்து ஜெபம் பண்ணணும்னு கூட வச்சிருப்போம், ஒரு விஷயம் செய்யணும்னு வச்சிருப்போம், இல்ல பைபிள் படிக்கணும்னு வச்சிருப்போம், இல்ல ஒரு நல்ல காரியம் வந்து நம்ம ஏதோ ஒண்ணு பண்ணணும்னு வச்சிருப்போம், நாள் ஆரம்பிச்சிருப்போம்.
அதெல்லாம் நல்லா சந்தோஷமா அந்த நாளை ஆரம்பிச்சிருப்போம்.
இதெல்லாம் வந்து பிசாசு கொடுக்குற ஒரு வார்த்தை. இதுக்காக நம்ம அந்த பர்டிகுலரா அவங்க சொன்ன அதை வந்து நம்ம நினைக்க கூடாது. இப்படிதான் வந்து நம்ம யோசிக்கணும். ஒரு ஸ்ட்ரேஞ்சரா இருக்கலாம், இல்ல வீட்டுல இருக்கிற ஒரு நபரா இருக்கலாம், யாரா இருந்தாலும் சரி, நம்ம என்னைக்குமே வந்து அவங்க பின்னாடி ஓகே ஏதோ பிசாசு வந்து இன்னைக்கு என்ன வந்து ஏதோ ஒரு மூலியமா என்னை வந்து தடுக்குது அப்படிங்கிறத மட்டும் நம்ம நினைச்சுக்கணும்.
அதுக்காக ஒவ்வொரு நாளும் நீங்க வந்து ஐயோ ஏதோ பிசாசு வருது வருது அப்படின்ற மாதிரி ரொம்ப பயத்தோட நீங்க இருக்க வேண்டாம்.
அப்படி இல்ல, உங்களை ஸ்பாயில் பண்ற மாதிரி, உங்களை அஃபெக்ட் பண்ற மாதிரி.
அதை நீங்க வந்து அதை ஐடென்டிஃபை பண்ணணும் ஓகே பிசாசு என்னோட யுத்தம் பண்ணும்.
ம்
ஆண்டவர் என்ன சொன்னார், உலகத்துல உங்களுக்கு உபத்திரம் உண்டு, ஆனா திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை வந்து ஜெயிச்சேன் அப்படின்னு சொன்னேன்.
ம் உண்டு.
நீங்களும் உலகத்தை ஜெயிப்பீங்க. அப்ப நம்ம வந்து அதை உடனே கணிக்கணும். ஓகே ஏதோ ஒரு அட்டாக் எனக்கு ஃபீல் ஆகுது அப்படின்ற ஏதாவது நமக்கு வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரணும்.
உடனே உடனே நம்ம அதுல இருந்து ரெக்கவர் ஆகணும். நான் பேச ரெக்கவர் ஆகுறதுக்கு நம்ம ட்ரை பண்ணணும். அவன் இது பண்ணிட்டான் அப்படின்னா பிசாசுக்கு ஏத்துனுங்க, அப்போ உங்களை விட்டு ஓடி போவான். சோ இதுதான் கிரியைகள் நமக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா டக்குன்னு வந்து அந்த ஸ்பிரிட்ல நம்ம உணர்ந்துட்டோம் அப்படின்னா அந்த ஒரு நெகட்டிவ் ஒரு தாட் வருது, இல்ல நெகட்டிவா இப்படி வந்துருச்சு அப்படின்னா உடனே நம்ம ஸ்பிரிட்ல வச்சு உடனே நம்ம அப்புறப்படுத்திட்டோம்னா அந்த டே நமக்கு வந்து கேஷுவல் நமக்கு நல்ல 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 நாள் தான். நம்ம அதையே உட்கார்ந்து இதை பண்ணோம், அதை அவன் ஆசைப்படுறது நமக்கு நடந்துருச்சு, அவன் அதுக்கு தான் ஆசைப்படுறான். சோ நம்ம அதையே நம்ம அவனுக்கு பண்ணி கொடுத்த மாதிரி ஆயிரும். ஆனா நமக்கு ரைட்ஸ் இருக்கு அவனை துரத்தி விட்டுட்டு நம்ம ஹாப்பியா இருக்கிறதுக்கு. நம்ம அந்த ஒரு விஷயத்த நம்ம வந்து இன்னுமே உணராதனால நம்ம அதை துரத்தி விடாம இருந்து பர்டிகுலர் ஒரு நபர் மேலேயே நம்ம வந்து இவங்க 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 அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. இது வந்து ஒரு வார்த்தைக்கு சொல்றேன். இந்த மாதிரி நம்ம எல்லா உதாரணத்துக்கும் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம்.
இன்னொன்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னுடைய லைஃப்ல நான் கத்துக்கிட்டது, நம்ம வீக்னஸ் என்னன்றது நம்மளை விட பிசாசுக்கு நல்லா தெரியும். நம்முடைய ஸ்ட்ரென்த் என்னன்னு தெரியும், நம்ம வீக்னஸ் என்னன்னு தெரியும். ஏன்னா அதுதான் ஆக்சுவலி நம்மளும் பண்ணணும்.
ஆமா.
நம்மளும் பிசாசுடைய ஸ்ட்ரென்த் என்ன வீக்னஸ் என்ன தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா அவன் வந்து நம்மளை கரெக்டா கணிச்சு வச்சிருப்பான்.
ம்.
ஓகே, வெளிச்சத்தின் பிள்ளைங்க இந்த இப்ப ஜாஸ்மின் வச்சுக்கோங்களேன், ஜாஸ்மினோட ஸ்ட்ரென்த் இதான், இவளுடைய வீக்னஸ் இதான். இவ வீக்னஸ் டச் பண்ணிட்டா போதும், இவளை ஈஸியா விழுக வச்சிடலாம். ஸ்ட்ரென்த் வந்து நிறைய இருக்கும், ஆனா இவ வீக்னஸ் டச் பண்றப்பதான் ஒரு சில பேருக்கு நம்ம என்னதான் அவங்ககிட்ட கோவமா பேசினாலும் அவங்க அதை கேஷுவலா எடுத்துக்குவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அது வீக்னஸ் கிடையாது, அவங்க ஓகே அப்படின்ற மாதிரி. ஆனா ஒரு சில பேருக்கு நம்ம கோவமா லைட்டா பேசினாலே அவங்களுக்கு அது ட்ரிகர் ஆயிரும். அப்ப அதான் அவங்களுடைய வீக்னஸ். அப்ப நம்ம வீக்னஸ் என்ன அப்படின்றத நம்மளை விட பிசாசு கணிச்சு வந்திருப்பான். நம்ம வீக்னஸ் ஏத்த மாதிரியே தான் நமக்கு பிரச்சனையும் கொண்டு வருவான்.
ம்.
இப்ப உங்களுக்கு வந்து ஒருத்தவங்க பொய் சொன்னாலே உங்களுக்கு பிடிக்காது, நீங்க டக்குன்னு டென்ஷன் ஆயிருவீங்க. அதான் உங்க வீக்னஸ். அது ஒரு நல்ல காரியம்தான், இருந்தாலுமே உங்களுக்கு அது ஒரு பெரிய ஒரு அது உங்களுக்கு அந்த நாளே ஸ்பாயில் ஆயிரும்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
அந்த மனுஷங்க மேல உங்களுக்கு அவ்வளோ வெறுப்பு வந்துரும்னு வச்சுக்கோங்க. உங்க லைஃப்ல நீங்க பாத்தீங்கன்னா அவங்களா தான் வருவாங்க ஃபுல்லா.
ம்.
நீங்க எங்க போனாலும் பொய் சொல்றதா,
நீ அதை மேற்கொள்ள வரைக்க, அந்த அதை ஒரு இதை ஓவர் கம் பண்ற வரைக்க,
ஓகே ஆண்டவரே சரி ஏதோ பொய் சொல்றாங்க இருந்தாலும் நான் பரவாயில்ல அதுக்காக
சரி இவங்களுக்கு பின்னாடி இருக்க ஆவிய வந்து நான் ஜெபிக்கிறேன் அப்படி அவங்களுக்காக அவங்களுக்கு அவங்க அதுல இருந்து வெளியே வரணும், அவங்க மனக்கண்கள் திறக்கப்படணும், அந்த மாயையில இருந்து அவங்க வெளியே வரணும் அப்படின்ற ஒரு பாயிண்ட்டுக்கு நம்ம வந்துட்டோம்னா அடுத்து அந்த டெஸ்டிங் நமக்கு வந்து இருக்காது.
வராது. ஆமா, அது ஒன்ஸ் நம்ம ஜெயிச்சிட்டோம்னா வராது. இல்ல அப்படின்னு வைங்களேன், கண்டிப்பா நான் சொல்றேன், சபைக்கு போகும்போது உங்கள்ட்ட ஒருத்தவங்க பொய் சொல்லுவாங்க, உங்களுக்கு நல்லா தெரியும் இவங்க பொய் சொல்றாங்க, டக்குன்னு நீங்க ட்ரிகர் ஆயிருவீங்க.
ம்.
வேலைக்கு போவீங்க, அங்க ஒருத்தவங்க பொய் சொல்லுவாங்க, சொந்தத்துல ஒருத்தவங்க பொய் சொல்லுவாங்க. இப்படி உங்களை சுத்தியே அதே நீங்க வந்து அந்த பேட்டர்னை நீங்க கவனிக்கணும். நான் எப்பயுமே அதான் சொல்லுவேன், நம்ம லைஃப்ல என்ன நடந்தாலும் என்ன பேட்டர்ன் வருது அதை கவனிக்கணும்.
ம்.
அது நம்ம வீக்னஸோட சம்மந்தப்பட்டு தான் இருக்கும். இன்னொரு ஒரு விஷயம் வந்து, உங்களுக்கு காசிப்பிங் வந்து ரொம்ப பிடிக்கணும் வைங்களேன், பிறரை பத்தி புரணி சொல்றது. நீங்க எங்க போனாலும் உங்கள்கிட்ட ஒரு ரெண்டு பேர் தொத்திக்கிட்டே இருந்து அவங்கள பத்தி புரணி பேசுற மாதிரி வருவாங்க.
ம். நீங்களே அந்த ஹேபிட்டை விடணும்னு நினைப்போம், நம்மளே வந்து விடணும், இல்ல இல்ல நம்மளே விடணும். ஆனா நம்மளை தேடியே நம்ம மூஞ்ச பார்த்தாலே ஒரு சில நேரம் அவன் தெரியுமா தெரியல, பார்ப்போம், பார்த்தோன்னா ஒரு ரெண்டு பேர் வந்துருவாங்க.
ஏன்னா நம்ம வீக்னஸ் என்னன்னு பிசாசுக்கு நல்லா தெரியும், அதுக்கேத்த மாதிரி வந்து அவன் கரெக்டா இது பண்ணுவான்.
வந்துட்டு அதுக்கு தெரியும், அவன் அனுப்பி விட்டுருவான்.
இப்ப இச்சை தான் உங்களுக்கு பிரச்சனை.
ம்.
உங்களுக்கு வந்து நார்மலாவே ரோட்ல போகும்போதே ஏதாவது உங்களுக்கு ஆப்போசிட் ஜெண்டரை பார்க்கும்போது ஒரு இச்சை வந்துடும் வைங்களேன். நீங்க கண்ணை தான் மூடிட்டே நம்ம இப்படியே குனிஞ்சிட்டே போயின்னு நினைச்சா கூட ரெண்டு பேர் வந்துருவான். அப்ப என்ன நம்ம நினைப்போம், யாருப்பா இவங்க அப்படின்ற மாதிரி நீங்க நினைப்பீங்க.
ம்.
ஆனா என்ன வீக்னஸ்ன்றது நம்மளை விட பிசாசு வந்து கண்ணிச்சு வச்சிருக்கனால அது ட்ராப்பை வந்து அப்படியே வந்து அனுப்பும். ஸோ அந்த விஷயம் நம்ம எனிமி யாரு, நம்மளுக்கு விரோதமா அவன் என்னென்ன பண்ணுவான், முக்கியமா நம்ம வீக்னஸ் என்ன நமக்கு தெரியணும். தெரிஞ்சு அதை ஒப்பு கொடுக்கணும். நீங்க எல்லா விஷயத்துல எல்லாம் வீக்கா இருக்க மாட்டீங்க, நான் கண்டிப்பா சொல்றேன்.
ம். ஆமா.
எல்லா மனுஷரும் எல்லா விஷயத்திலும்
எல்லா மனுஷங்களும் எல்லா விஷயத்துலயும் இப்ப எங்களை எடுத்தோம்னா நான் ஒரு விஷயத்துல வீக்கா இருப்பேன், அந்த விஷயத்துல இவ ஸ்ட்ராங்கா இருப்பா. ஏன் அவ வீக்கா இருக்க விஷயத்துல நம்ம ஸ்ட்ராங்கா இருப்போம். சோ இது வந்து எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியே வராது. அதனால நம்ம வந்து இப்படிதாங்க ரூல் இதுதான் அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. அது ஒவ்வொருத்தவங்க இண்டிவிஜுவலை பொறுத்து, அது ஒவ்வொருத்தவங்க வளர்ந்ததை பொறுத்தோ இல்ல ஒவ்வொருத்தவங்களுடைய இதை பொறுத்தோ. சோ அது ஒவ்வொருத்தவங்க தனிப்பட்ட முறையில ஒவ்வொருத்தவங்க மேற்கொள்ளணும்.
அப்ப அந்த வீக்னஸ நம்ம தெரிஞ்சுக்கிட்டு, ஆண்டவரே நான் இந்த இடத்துல பலவீனமா இருக்கேன் ஆண்டவரே, ஒரு இச்சையின் பாவம்ன்ற எனக்கு இச்சையின் பாவம் இருக்கு ஆண்டவரே, அதை ஒத்துக்கொள்ளணும்.
ம்.
இல்ல எனக்கு டக்குன்னு ஆண்டவரே யாராவது ஏமாத்தினா எனக்கு பிடிக்க மாட்டேங்குது, அதை ஒத்துக்கணும்.
ம். ம்.
இல்ல எனக்கே யாரை பார்த்தாலும் ஏமாத்துறம் போல வருது ஆண்டவரே, பண விஷயத்திலயோ இல்ல ஏதோ ஒரு விஷயத்துல எனக்கே ஏமாத்த, நம்ம என்ன வீக்னஸோ அதை முழுசா உட்கார்ந்து ஆண்டவர் சமூகத்துல சரண்டர் பண்ணிட்டு, ஆவியானவரே எனக்கு இன்னைக்கு எப்படியா உங்க ஹெல்ப் வேணும், நீங்க உங்க ஹெல்ப் இல்லைன்னா என்னால அந்த நாளை ஓட்ட முடியாது, ஏன்னா என்னை பத்தி உங்களுக்கும் தெரியும் அப்படி நீங்க ஒப்பு கொடுக்கும் போது ஒவ்வொரு யுத்தமே உங்களுக்கு ஜெயமா முடியும்.
ம். ம்.
ஒவ்வொரு யுத்தமே பிசாசு வந்து வரலாம், உனக்கு விரோதமா அவன் யுத்தம் பண்ணுவார்கள், ஆனால் உன்னை மேற்கொள்ள மாட்டான்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரு.
ம். மேற்கொள்ள மாட்டார்.
பிசாசு எத்தனை பேரை வேணாலும் ட்ராப் பண்ண அனுப்பலாம், ட்ராப்ல எத்தனை ட்ராப் வேணா நம்ம வாழ்க்கையில விரிக்கலாம், எத்தனை மனிதர் நம்மளுக்கு விரோதமா வரலாம், ஆனாலும் ஒவ்வொரு யுத்தமே நீங்க வந்து ஜெயிக்கிறத கடைசி அந்த நைட் நேரம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, ஓ இப்படிலாம் பிசாசு நம்ம வாழ்க்கையில கொண்டு வந்தானா, ஆனா ஆண்டவர் வந்து நம்ம பக்கத்துல இருந்து ஹெல்ப் பண்ணாரா அப்படின்றது வந்து உங்களுக்கே வந்து அனலைஸ் ஆகும்.
ம். ம். அது மாதிரி வந்து உங்களுடைய எனிமியினுடைய வீக்னஸ் என்ன, அவங்களுடைய இதையும் அதையும், ஏன்னா அதை நம்ம தெரிஞ்சோம்னா பிசாசனுடைய ஈஸியா வந்து நீ இதை வச்சுதான் நீ இது பண்ற அப்படிங்கிறத வந்து இது பண்ணிக்கலாம்.
அது கண்டிப்பா தெரியும்.
ஆண்டவருமே நமக்கு வந்து ஒரு தாங்குறதுக்கு அவங்க திருந்துற வரைக்கும் நமக்கு ஒரு கெப்பாசிட்டி ஆண்டவர் தருவாங்க. நம்ம அவங்களுக்காக ஜெபம் பண்ணலாம் முக்கியமா வந்து. ஸோ நம்ம அப்படிதான் நம்ம வந்து இது பண்ண முடியுமே ஒழிய உடனே எடுத்தோ கவுத்தோ அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் இஷ்டத்துக்கு இது பண்ணோம்னா அது நம்மளுடைய நேச்சுரல் எனிமியே நமக்கு வந்து எப்பயுமே நீங்க நினைக்க கூடாது. ஒரு நபர் இப்ப எங்க ரெண்டுத்துக்கும் இப்போ ஒரு சண்டையோ ஏதோ ஒண்ணு வருது அப்படின்னா நேச்சுரல் எனிமி வந்து நம்ம கிடையாது, நம்மளுடைய சரீரம், நம்மளுடைய சுயம் கிடையாது. நமக்கு பின்னாடி இந்த ஆவி ஏன் நம்மகிட்ட இன்னைக்கு வந்துச்சு, எது காரணம், எதனால இது வந்து இப்படி பண்ணுச்சு அப்படிங்கிறத ஒரு நிமிஷம் வந்து நம்ம அனலைஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாலே என்ன ஸ்பிரிட் அப்படிங்கிறத ஒரு சில நேரம் என்ன எனிமி அப்படிங்கிற அனலைஸ் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து ஈஸியா இருக்கும்.
ஸ்பிரிட்டுக்கு தேவை ஒரு பாடி, உங்களை அட்டாக் பண்றதுக்கு தேவை ஒரு பாடி.
ம்.
அது இந்த பர்சன் இல்லாட்டினாலும் எந்த பர்சன் வச்சுனாலும் அதை அட்டாக் பண்ணணும்னு நினைச்சிச்சுன்னா யார் வச்சுனாலும் அட்டாக் பண்ணும், புரியுதா?
ம்.
அதுக்கு இப்ப வந்து இயேசு கிறிஸ்து வந்து பேதுரு மூலமா வந்து பிசாசு வந்து நைஸா வந்து பேசு.
ம்.
ஏன் பேதுரு பிசாசு சூஸ் பண்ணுச்சுன்னா, பேதுரு வந்து ஆண்டவர் பக்கத்துலயே இருப்பாரு.
பக்கத்துல இருக்காங்க.
சோ பேதுருட்ட போயிட்டோம் அப்படின்னா இயேசு கிறிஸ்துட்ட போறது பெரிய விஷயம் கிடையாது.
ம். நிச்சயம்.
ஏன்னா பேதுரு பேசுறத ஆண்டவர் இதுக்கு முன்னாடி நிறைய பேசினா நம்பி இருக்கலாம், நிறைய சஜஷனை ஏத்து இருக்கலாம்.
ம்.
அதனால வந்து பிசாசுக்கு வந்து தெரியும். சோ வந்து பேதுரு வாய்ஸ் மாதிரியே பிசாசு வந்து பேசுற மாதிரியே இது பண்ண.
ம்.
ஆனா ஆண்டவருக்கு அந்த கணிப்பு இருந்தனால, அப்பாலே போ சாத்தானே, நீ தேவனுக்கு ஏற்றவை சிந்திக்காம மனுஷருக்கு ஏற்றவை சிந்திக்கிறாய்ன்னு ஆண்டவர் வந்து கரெக்டா இது பண்ணிட்டார்.
மனுஷனுக்கு ஏற்ற சிந்திக்கிற.
அப்ப அந்த இடத்துல ஆண்டவர் ரியலைஸ் பண்றாரு, இது பேதுரு கிடையாது. பேதுரு இதுக்கு முன்னாடி எவ்வளவு சஜஷன் சொன்னாலும் இந்த டைம் பேதுரு வந்து இது பேதுரு கிடையாது அப்படின்றத ஆண்டவர் வந்து டக்குன்னு வந்து இது பண்றாரு. அப்படிதான் நம்ம வந்து நம்மளுடைய இதை வந்து நம்ம கணிக்கணும். கணிக்கும் போது
உட்கார்ந்து பேதுருட்ட உட்கார்ந்து ஆண்டவர் கிளாஸ் நடத்தல, நீ இப்படி பண்ணிட்ட இப்படி பண்ணிட்டேன்னு திருப்பியும் பேதுருட்ட சண்டையும் போடல. ஏன்னா அவருக்கு தெரியும் இது வந்து ஸ்பிரிச்சுவல் எனிமி. சோ நம்ம அது ஸ்பிரிச்சுவலா தான் நம்ம அதை ஹேண்டில் பண்ணணும். ஸோ நேச்சுரல் உள்ளது நேச்சுரல், ஸ்பிரிச்சுவல் உள்ளது நம்ம ஸ்பிரிச்சுவல், இப்படிதான் நம்ம ஹேண்டில் பண்ணணுமே ஒழிய நம்ம வந்து கரெக்டா நம்ம அதுல ரொம்ப கரெக்டா இருக்கணும்.
அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா எப்பயுமே நம்மளை வந்து நம்ம எப்படி நினைக்கணும்னா, நம்ம ஒரு ஆண்டவருடைய படையில இருக்கிற ஒரு படை வீரர், ஒரு யுத்த வீரரா தான் நினைக்கணும். ஆண்டவர் தான் நம்முடைய கமாண்டர் அப்படின்னு நினைக்கணும். ஏசப்பா தான் நம்ம, அதான் உண்மை கூட. நம்ம ஆப்போசிட் இப்போ ஒரு இந்தியா பாகிஸ்தான் ஒரு வார் வருதுன்னு வைங்களேன், ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே இந்தியால உள்ளவங்க என்ன செய்வாங்கன்னா, இந்த பாகிஸ்தான்ல உள்ள என்ன வீக்னஸ்ன்னு பார்ப்பாங்க, அவங்களுடைய ஸ்ட்ரென்த் என்னன்னு பார்ப்பாங்க, அவங்க படையில என்னென்ன ஆயுதங்கள் யூஸ் பண்ணுவாங்கன்னு பார்ப்பாங்க. இப்படி ஒவ்வொன்றா அனலைஸ் பண்ணி தான் இவங்க வந்து ஒரு பிளான் வந்து இது பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் நம்மளும் நிறைய தெரிஞ்சு வச்சுக்கணும். நீங்க நிறைய பேர் இன்னைக்கு ஒரு தவறான ஒரு உபதேசம் என்ன தெரியுமா, பிசாசெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க, அவனுக்குலாம் ஒண்ணுமே இல்லைங்க, இயேசு கிறிஸ்துவுக்கு இருக்கிற வல்லமையில அவனுக்குலாம் ஒண்ணுமே இல்லை.
ஒண்ணுமே இல்லைங்க.
கண்டிப்பா கரெக்ட் தான், பிசாசு வல்லமையே இல்லை, நாங்க ஒத்துக்கிறோம், கரெக்டு தான்.
கண்டிப்பா இயேசு கிறிஸ்துக்கு இருக்க வல்லமையெல்லாம் கரெக்ட் தான். ஆனா நம்மளுடைய வல்லமைக்கு அவன் பெருசாதான்.
ஆனா ஆமா, அவன் வந்து ரொம்ப தந்திரமானவன்.
ஒரு சில நேரம் நம்ம வந்து வீக் ஆயிருந்தோம்னா.
வேதத்துல ஃபர்ஸ்ட் ஆதியாகமத்துல இருக்கும், அவன் தந்திரமானவன், பயங்கரமான தந்திரமானவன். பிசாசுக்கு வந்து வல்லமை இல்லதான், ஆனா அவன் ரொம்ப கன்னிங்கானவன். அப்ப அவன் வந்து நம்மளை ஈஸியா மடக்கிடலாம். ஸோ அவன் வந்து ரொம்ப ஸ்மார்ட்டா வந்து இப்படிலாம் கிரியை செய்ய ஆரம்பிச்சிட்டான். நீங்க வந்து பிசாசுன்னு ரொம்ப கொடூரமா தான் அவன் உங்களுக்குள்ள நுழைவான், நான் வந்து ஃபைட் பண்ணி உள்ள நுழைவான் அப்படிலாம் நினைக்காதீங்க. சின்ன
ஆசை வார்த்தைகள், அந்த பாசமான ஒரு இது சொன்னா.
சின்ன சின்ன நம்ம திறக்கிற ஒவ்வொரு ஓப்பன் டோர்லயுமே பிசாசு வந்து லீகல் ரைட்ஸ் வச்சு நுழைஞ்சிரும். அப்ப பிசாசு எப்படிலாம் நம்ம தேசத்துக்குள்ள இந்தியால வந்து அந்த இது வைப்பாங்க, கரெக்டா அந்த அந்த பாதுகாப்பு செக்யூரிட்டி கார்டு வந்து வைப்பாங்க. அந்த ஒரு சின்ன இடம் கூட வந்து எதிரி நாட்டு படை உள்ள வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக ஃபுல்லா வந்து பயங்கர ப்ரொடெக்ஷன் வந்து பயங்கரமா இருக்கும். அந்த இந்தியா பார்டர் அந்த டைம் அங்கெல்லாம் போனோம்னா டக்குன்னுலாம் நம்மளை வந்து யாரையும் உள்ள விட மாட்டாங்க, வெளியேற்ற மாட்டாங்க. இதெல்லாம் எல்லாருக்கும் நார்மலா தெரிஞ்ச விஷயம் தான், இருந்தாலும் நான் சொல்றேன். அதே மாதிரிதான் நம்ம லைஃப்லயும் ஒரு சின்ன ஓப்பன் டோர் கூட எதிரிக்கு இருக்கக்கூடாது, பிசாசுக்கு வந்து இருக்கக்கூடாது. அதுல நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். நம்மளே இந்தியாவுடைய டோரை திறந்து வச்சுட்டு இல்ல இந்தியாவில உள்ள எல்லா பார்டர்லாம் திறந்து வச்சோம்னா கண்டிப்பா எதிரி நாட்டு படம் என்ன செய்யணும், வரதான் செய்யும்.
இங்கே பிசாசு வரதான்.
அதுல வந்து நீங்க வந்து கேர்ஃபுல்லா இருக்கணும்.
இப்ப வந்து பிசாசனுடைய ஸ்ட்ரென்த் வந்து என்ன அப்படின்னு பார்ப்போம். அதுக்கடுத்து பிசாசனுடைய வீக்னஸையும் நம்ம பார்ப்போம். ஏன்னா இது தெரிஞ்சா மட்டும்தான் நம்மளும் வந்து மேற்கொள்ள முடியும். இப்போ பிசாசனுடைய ஸ்ட்ரென்த் வந்து என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஒரு இரட்டை வாழ்க்கை, ஒரு டபுள் லைஃப், இருளும் வெளிச்சமும் ரெண்டும் வேணும்னு சொல்லி ரெண்டையும் நம்ம வாழ்ந்துகிட்டே இருந்தோம் அப்படின்னா அது வந்து பிசாசனுடைய ஸ்ட்ரென்த். ஏன்னா நீங்க ஒண்ணு இருளா இருந்தா இருளுக்கே போயிடும், வெளிச்சம்னா
இப்ப நினைச்சு பாத்துக்கோங்களேன், அந்த பார்டர்ல நின்னுட்டு இந்தியால ஒரு காலு பாகிஸ்தான்ல ஒரு காலு வச்சோன்னு வைங்களேன், நினைச்சு பாருங்க, இது எப்படி, இது ஒரு நல்ல இதா, இந்தியால நான் இருப்பேன், பாகிஸ்தான் இப்படி ரெண்டு பக்கம் காலை வச்சிருந்தா அது சாத்தியமே ஆகாத ஒரு விஷயம்.
ஆமா, அது வந்து பிசாசுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த். அப்பனா நம்ம வந்து நம்ம இந்தியாவை நம்பலாம்னு அர்த்தம். நம்ம அந்த சைடு நம்ம அப்ப வெளிச்சத்துக்கு நமக்கு வந்து அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை அதனாலதான் நம்ம டபுள் லைஃப் வந்து நம்ம வாழ்றோம்.
கண்டிப்பா.
ஸோ நீங்க வெளிச்சத்துக்குன்னு வந்துட்டீங்கன்னா அந்த வெளிச்சத்துல இருங்க. இல்ல ரெண்டு வாழ்க்கையும் வந்து ஆண்டவரே சொல்லியிருக்காரு, ரெண்டு பக்கமும் காலே வைக்காதீங்கன்னு. ஆண்டவர் பிடிக்காதது ஒண்ணு, அதுதான் பிசாசுக்கு ஸ்ட்ரென்த்தும் கூட. நீங்க அந்த மாதிரி வாழ்ந்தோம் அப்படின்னா ரெட்டை வாழ்க்கை, இங்க சர்ச்சுக்கு ஒரு வாழ்க்கை, வெளியே ஒரு வாழ்க்கை, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஏத்த மாதிரி ஒரு பேச்சு, இங்க சர்ச்சில் இருக்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஏத்த மாதிரி ஒரு பேச்சு, ட்ரெஸ்ல இருந்து நீங்க என்னன்னாலும் நம்ம மாத்திட்டு ரெட்டை வாழ்க்கை நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப வந்து ஒரு பிசாசுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த். சோ அவன் வந்து ஈஸியா உள்ள வந்துருவான். அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து பிசாசுக்கு வந்து என்ன ஸ்ட்ரென்த் அப்படின்னா நம்மளே லீகல் ரைட்ஸ் நம்ம
நான் அதான் கதவை நம்மளே திறந்து, வீட்டு கதவை நம்மளே திறந்து வச்சு திருடன் எப்பனாலும் வர்றதுக்கு இடம் கொடுக்குறது.
அதெல்லாம் வந்து நிறைய இருக்கு. நம்ம மன்னிக்காதது, நம்மளே போய் பாவத்தை செய்யறது, தப்புன்னு தெரிஞ்சுமே விருப்பப்பட்டு செய்யறது, அப்புறம் வந்து நிறைய which craft நம்ம நிறைய, அப்புறம் ஐடல் வர்ஷிப், இதெல்லாமே வந்து நிறைய இந்த மாதிரிலாம் இருக்கு. இதெல்லாம் வந்து நம்ம பிசாசுக்கு நம்மளே திறந்து கொடுக்குறது. இது வந்து பிசாசுக்கு ஆட்டோமேட்டிக்கா அவனுக்கு ஸ்ட்ரென்த் தான், நம்மளை குறித்து அவனுக்கு வந்து ஸ்ட்ரென்த். சோ நம்ம இதெல்லாமே உள்ள நுழையிறது.
ஆனா கஷ்டப்படாம உள்ள நுழையல.
சோ அவனுக்கு வந்து ரொம்ப பிரயாசம் பண்ணும் இல்லை, இவங்க வெளிச்சத்துல இருக்காங்க ஆனா என்கிட்ட தான் இருக்காங்க. அவனே கேட்டகரி பிரிச்சிருப்பான், வெளிச்சத்துல உள்ளவங்க வெளிச்சத்துல இருக்கவங்களையும் பிரிச்சிருப்பான். ஆனா அவன் வந்து கரெக்டா தான் வச்சிருக்கான். ஆண்டவரும் அப்படிதான் வச்சிருக்காரு, நம்மள வந்து இருள தான் பாக்குறாரு. சோ நம்ம வந்து கரெக்டா இருக்கணும். இது வந்து பிசாசுக்கு வந்து இது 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 ரெண்டுலாம் பிசாசுக்கு வந்து ரொம்ப ஒரு ஸ்ட்ரென்த் தான்.
இப்ப பிசாசுடைய வீக்னஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பிசாசுடைய வீக்னஸ் வந்து நம்ம வந்து பரிசுத்தமா வாழணும்னு நினைச்சிட்டாலே பிசாசு பெரிய வீக்னஸ் தான். ஒவ்வொரு நாளும் நான் வந்து சுத்திகரிச்சு ஆண்டவருடைய ரத்தத்தினால் நான் கழுவி திருந்தி ஆண்டவர் பிரியமா நான் வாழ போறேன், எனக்கு இது இருளே வேணாம்பா, நான் ஆண்டவருடைய பிள்ளையா பியூரா வாழ போறேன் அப்படின்னு நம்ம மனசுல நினைச்சிட்டாலே போதும், அதுவே பிசாசு வீக் ஆயிடுவான்.
நம்ம திருந்தணும்னு நினைச்சிட்டாலே அந்த இடத்துல அவன் வந்து
அதுக்கடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஆண்டவருடைய நாமம், இயேசு கிறிஸ்து என்ற நாமத்துக்கு அந்த நாமத்து மேல ஒரு வல்லம் இருக்கு, அதை நம்ம பிலீவ் பண்ணணும். நம்ம அதை பிலீவ் பண்ணாலே பிசாசு வந்து வீக் ஆயிடுவான். இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை பிலீவ் பண்ணணும், அதை நம்ம இது பண்ணணும்.
அதை நம்ம கன்ஃபஸ் பண்ணாலும் சரி, நம்ம
இல்ல ஜெபத்திலேயே நீங்க அதிகமா இது பண்ணலாம். ஆண்டவரே உங்க ரத்தத்தை நான் தெளிக்கிறேன், எங்க வீட்டை சுற்றிலும் தெளிக்கிறேன், எங்க சபையை சுற்றிலும் செலுத்துறேன், என்னுடைய ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்ல சுற்றிலும் நான் தெளிக்கிறேன்.
அது ரொம்ப கேஷுவலா மாத்தாதீங்க அந்த வார்த்தையெல்லாம்.
இல்ல அப்புறம் பாரம்பரியமா மாத்திராதீங்க, சும்மா ஏதோ எடுத்து ரத்தத்தை தெளிக்கிறோம் ஏதோ ஒரு இது மாதிரி அப்படியும் பாரம்பரியமா மாத்திராதீங்க. அதை ஒரு பரிசுத்தமா நினைங்க அந்த ரத்தத்தை அப்படின்னு நினைக்கணும். அப்புறம் பரிசுத்தாவியானுடைய அக்கினி, அக்கினி எப்போ வரும்னா நம்மளும் பரிசுத்தமா இருக்கும் போதுதான் அந்த அக்கினி ஆண்டவர் நமக்கு ஊட்டுவார்.
இருக்கும்போது விட்டுருவாரு.
எப்பயுமே ஜெபத்துல இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கன்னு வேத வசனம் இருக்கு. அப்போ நம்மளா முடிஞ்ச டைம்லாம் நம்ம prayer ல ஸ்பெண்ட் பண்ணும் போது ஒரு ஃபயர் நமக்குள்ள வரும். ஃபயர் இருக்கும் போதே பிசாசு வந்து இருந்தாலுமே அவனால இயங்க முடியாது. இப்ப எனக்குள்ள ஒரு அசுத்தாவி இருக்குன்னு வைங்களேன், நான் ஃபயர்ல எப்படி இருக்கிறேன்னு வைங்களேன், அவன் இரிட்டேட் ஆயிரும். அந்த இது வந்து இரிட்டேட் ஆயிரும் அவனால வந்து.
அவன் முடிஞ்ச வரைக்கும் இருந்து பார்ப்பான், அதுக்கப்புறம் அவனே போயிடுவான். ஏன்னா அக்கினி வந்து சுட்டெரிச்சுட்டே இருக்கும், அவனுக்கு வந்து அது புண்ணாக்கிட்டே இருக்கும், அவனை காயப்படுத்திட்டே இருக்கும். அப்படிங்கும் போது வந்து ஒரு ரொம்ப ஒரு ஆண்டவருடைய அக்கினிக்கு மேல அவனால இருக்கவே முடியாது. அத அது ஒண்ணு. இது
ஒரு சில பேர் டெலிவரன்ஸ்க்கு வரப்பெல்லாம் அதுவே சொல்லுவான், அப்பா இந்த சரீரத்துல என்னால இருக்கவே முடியல, எப்ப பார்த்தாலும் ஜெபம் பண்ணிட்டே இருக்கான், எப்ப பார்த்தாலும் அங்க இது பண்றா, இயேசு இயேசுன்னு சொல்றான்.
ரொம்ப ஃபயரா இருக்கு. ம்.
அதாவது அதுவே வெளியே வரணும்னு விருப்பப்பட, நானே போறேங்க அப்படின்ற மாதிரிலாம் ஒண்ணு சொல்லிடும், நானே உன்னை விட்டு போறேன், எனக்கு இவன்கிட்ட இருக்கதே எரிச்சலா இருக்கு அப்படின்ற மாதிரி அதுவே சொல்லிடும்.
ம். ம். ம்.
அதுவாலே இருக்க முடியாது. அப்படி அந்த லெவலுக்கு வர்றப்ப ஆண்டவரே விடுதலை தந்துருவாரு.
ம்.
அந்த பிசாசுமே அது போகணும்னு வாஞ்சிக்கும். ஏன் அது போனா ஒரு சில நேரம் அந்த கமாண்ட் அந்த அத்தாரிட்டிக்கா வெயிட் பண்ணும்.
ம். ம்.
அந்த கமாண்ட் கரெக்டா அது பாஸ் பண்ணும்போது அது வெளியே போயிடும்.
ம். இப்ப நம்ம பார்த்தோம் வந்து பிசாசுடைய ஸ்ட்ரென்த், வீக்னஸ் இதெல்லாமே பார்த்தோம். இந்த ஸ்டெப்ஸ் நம்ம இதெல்லாமே நம்ம கரெக்டா நம்ம ஃபாலோ பண்ணிட்டாலே நமக்கு வர எல்லா பிரச்சனையிலுமே ஜெயம் வந்து நமக்கு தான்.
நீங்க ரெண்டு தேசத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க, இல்ல ஒரு ரெண்டு படைகளை ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஸோ வச்சுக்கோங்க.
இப்படியே நீ இமேஜின் பண்ணா மட்டும்தான் ஒவ்வொரு முறை பிரச்சனை இருப்போம், ஒவ்வொரு யுத்தம் வந்துருச்சு, ஓகே இது யுத்தம் வந்துருச்சு, இந்த யுத்தத்தை நான் எப்படியா ஜெயிக்கணும், அந்த மைண்டுக்கு வந்து உங்களுக்கு வந்துடணும்.
ம். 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 அப்படி நம்ம பண்ணி நம்ம இது பண்ணும்போது தான் நிச்சயமா ஜெயம் வந்து நமக்கு தான். அது ஆண்டவரே கண்டிப்பா வந்து நமக்கு தருவாரு. ஆனா ஜெயிச்சுட்டாரு.
ஏற்கனவே ஆண்டவர் சிலுவையில ஜெயிச்சுட்டாரு.
சோ நம்மளும் அதுக்கு பிரயாசப்படும் போதுதான் அந்த ஜெயத்தை வந்து நம்மளும் வாங்க முடியும். சும்மா உட்காந்துட்டு அவர் ஜெயிச்சிட்டாரு அவர் ஜெயிச்சிட்டாருன்னா அதுல எதுவும் இல்லை. நம்மளும் ஒரு சில விஷயத்த நம்ம பிரயாசப்படும் போது நம்மளும் அந்த ஜெயத்தை வாங்க முடியும். நீங்க இப்போ ஜெயம் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க, நிச்சயமா இந்த இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமா ஆண்டவர் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஜெயத்தை தருவார். இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த சத்தியம் தெரியாதவங்க பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.